Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ஒரு ரெசிபிமா வந்திருக்கேன். அது என்னென்னா சிக்கன் வச்சு தான் பண்ண போகிறோம். சிக்கன் சால்னா பண்ண போகிறேன். குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஈஸியாக பண்ணிடலாம், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு பரோட்டா, சப்பாத்தி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன் இந்த சால்னா. ஓகே, நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. குக்கரில் பண்ணுறதுனால உங்களுக்கு சீக்கிரமாக பண்ணிடவும் செய்யலாம். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. அது எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நாம் முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்க்குறேன். மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, போதும், ஜாஸ்தி தேவையில்லை. இதில் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சு. அப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் சேர்க்கணும். பெப்பரும் சேர்த்துட்டோம். அப்புறம் வந்து இனி சேர்க்க வேண்டியது ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா வந்து ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். நான் கழுகிட்டு தான் ஊற வச்சேன், அதனால் அந்த தண்ணியோடு சேர்க்குறேன். அப்புறம் வந்து ஒரு பத்து கேஷ்நட்டு, அதுவும் இந்த மாதிரி பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி தேவைப்பட்டால் நம்ம அரைக்கும்போது இந்த ஊற வச்ச தண்ணியுமே நம்ம சேர்த்துடலாம். ஓகே, இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இதுக்காக நான் வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சோப்பர் இருந்தால் அதில் போட்டு சோப் பண்ணி எடுத்துக்கலாம். மூணு தக்காளி, அதையும் இப்படி பொடி பொடியாக சோப் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதையும் எடுத்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூனுங்கிற நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எண்ணெய் வந்து சூடாகட்டும். இதில் வந்து கொஞ்சம் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு பட்டை, அப்புறம் மூணு கிராம்பு, நாலு ஏலக்காய், ரெண்டு பே லீஃப், இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா சூடு பண்ணிடலாம். ஃப்ளைம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் நல்லா சூடாகட்டும். இனி இதில் நாம் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பெரிய வெங்காயம் அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். நம்ம ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கனால சீக்கிரமாக வதங்கிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க.
வதங்கட்டும். பாருங்க, நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் இதில் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய தக்காளியை சேர்த்தரலாம். அது நல்லா வதங்கணும். எவ்வளோ தூரத்துக்கு நம்ம வதக்குறோமோ அவ்வளவுக்கு அந்த சால்னா வந்து நல்ல திக்காகவும் கிடைக்கும், இல்லை டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். நல்லா வதக்கிடலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இதை வந்து நான் ஒரு குக்கருக்கு மாற்றிட்டேன். ஏன்னா நம்ம குக்கரில் தான் இந்த சால்னா பண்ண போகிறோம். இதில் வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கூடிய சிக்கனை சேர்க்குறேன். நீங்கள் முதல்லயே குக்கர் வச்சு அதிலேயே எல்லாம் வதக்கி அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்து அந்த பேனில் வதக்கிட்டு இதில் போட்டேன், அவ்வளோதான். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்க்குறேன். ஒரு tablespoon Kashmiri chilli powder. ஆனால் நம்ம பெப்பர்லாம் சேர்த்துருக்குறோம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை tablespoon garam masala powder. நம்ம வந்து இது வரைக்கும் சால்ட்டு சேர்க்கலை இதில், அதனால சால்ட்டையும் சேர்த்துப்போம். போட்டுட்டு அப்புறமா வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பொடியோட பச்சை வாசம் எல்லாம் போகணும். நல்லா கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி இருக்கட்டும்.
அதில் உள்ள தண்ணியெல்லாம் ஊறி வரும். சிக்கனில் உள்ள சும்மா மூடி போட்டு வச்சா போதும், வெயிட்டெல்லாம் போட தேவையில்லை. பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மசாலாலாம் சிக்கன் பீசஸில் பிடிச்சிருக்கு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் விழுது சேர்த்துடலாம். மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஜாரில் அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறிக்கோங்க. இது வேக வைக்கிறதுக்கு நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். நான் இப்போ இதில் ரெண்டு கப் தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா நம்மளுக்கு சால்னா வேணும், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். நல்லா கிளறிக்கோங்க. இந்த டைமில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா கொஞ்சம் மிளகாய்த்தூள் வேணும்னா சேர்க்கலாம். ஆனால் இந்த பெப்பர் போட்டிருக்கிறோம், அப்புறம் இனி ரெண்டு பச்சை மிளகா சேர்ப்போம். அதனால் இந்த காரம் நார்மலாக தான் இருக்கும். காரம் ஜாஸ்தி வேணும்னா கொஞ்சம் சேர்த்தா போதும். உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கபடி போட்டுக்கோங்க. இப்போ உப்பு செக் செக் பண்ணுறேன். இன்னும் கொஞ்சம் தேவை. எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். நான் உப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். ஏன்னா உப்பு ஜாஸ்தி ஆகிட்டுனா ஒன்றும் பண்ண முடியாது, குறைஞ்சிட்டு தான் நம்ம போட்டுக்கலாம். ஓகே, இதில் வந்து இப்போ நம்ம கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்க்கலாம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா வந்து இப்படி கீறி போட்டுக்கலாம்.
இப்போ வந்து இதை மூடி போட்டு மூணு விசில் வச்சுக்கலாம். மூணு விசில் வச்சுருந்தா போதும், நல்லா வெந்துடும். எப்போவுமே ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியத்துக்கு கொஞ்சம் குறவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம தேங்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் ஃப்ளேம் வந்து மீடியத்துக்கு மீடியத்தில் வைங்க, இல்லைன்னா மீடியத்தில் கொஞ்சம் கீழே வச்சுக்கோங்க. மூணு விசில் வந்துடுச்சு, ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. நான் திறந்துட்டேன் பாருங்கள். நம்ம சால்னா வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. நம்ம ஹோட்டல்லேருந்து வாங்கக்கூடிய சால்னாவோட அதே வாசம்தான். நம்ம கேஷ்நட், கஸ்கஸ் எல்லாம் சேர்த்து அரைச்சதுனால இந்த சால்னா நல்ல திக்காக இருக்குது. இப்படி இருந்தால் தான் நம்ம ஆப்பம், தோசை, இடியாப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு சால்னா நல்லா இருக்கும். கட்டாயம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பார்க்கணும். ஒரு வாட்டியாவது இந்த குக்கரில் இப்படி பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கூட சேர்த்துடலாம். கிளறி விட்டுடலாம். நம்ம சால்னா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.